நம்ம ஹிட்மேன் முன்னாடி ஹிட்மேன் சாதனையவே வந்துட்டு வேற லெவலில் வெறித்தனமாக பிரேக் பண்ணியிருக்காரு. இது ஒரு ஆச்சரியமான பேட்டிங்க, அபூர்வமான பேட்டிங், ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி மிராக்கல் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம் நம்ம டூபே. அண்ட் வேற லெவல் ஃபார்மில் இருக்காருங்க. டெஃபினட்டாக எதிர்காலத்தில் ஒரு செம்ம ஆல்ரவுண்டர் மெட்டீரியலாக ஹர்திக் பாண்டியாவுக்கு அப்புறம் இவரை பார்க்கலாம். இந்தியா ஸ்ரீலங்கா ஓடிஐ மேட்ச், அதாவது ஓடிஐ டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்துட்டு ஜூலை இருபத்தி ஏழு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இலங்கை சொந்த மண்ணில் மோதுறாங்க. ஓகேவா டீம் இந்தியா. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டம் போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா இந்தியா அடுத்து மிகப்பெரிய தொடரை சந்திக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இருக்கு, and world cup test champion இருக்கு, அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் இருக்கு, and T twenty world cup இருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேவா, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இளம் படைகளை வந்துட்டு புஷ் பண்ணி, அதாவது கௌதம் காம்பீர் தலைமையில் அவர் தான் பயிற்சியாளர், அவர் தாங்க குழந்தைகளை ஒரு தகப்பன் மாதிரி பார்க்க போகிறார் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் ஓடிஐ ஃபார்மேட் வந்துட்டு இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, rohit sharma வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டிவைட் இருந்தது. ரெஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் rohit sharma இல்லை இல்லை நான் கௌதம் காம்பீர் பயிற்சியாளர் தலைமையில் நான் விளையாண்டே ஆகணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக வந்திருக்காருங்க. பட் விராட் கோலியும் பும்ராவும் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. rohit sharma வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட் கேப்டன் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சேம் டைம் பயிற்சி ஆட்டம் மூன்றாவது ஓடிஐ மேட்ச் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சி ஆட்டம் ஆல்ரெடி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குங்க, நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இந்த இந்த சேனல்ல போய் பாருங்க. ஓகேவா, இந்த நிலையில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க இலங்கைக்கு எதிராக. சிவம் துபே வந்துட்டு ஒரு ஐந்தாவது பேட்ஸ்மேனா ஐந்தாவது ஆர்டர்ல இறங்கினாருங்க. rohit sharma தான் அதிவேகமாக முப்பத்தஞ்சு பந்தில் ஓடிஐ ஃபார்மேட்ல சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. அதற்கு முன்னாடி வந்துட்டு நேபாள் பிளேயர் அண்ட் சின்ன சின்ன டீம் பிளேயர்கள் வந்துட்டு இருபத்தி ஏழு பந்தெல்லாம் சதம் அடிச்சிருக்காங்க ஓடிஐ ஃபார்மேட்ல. ஆனால் இன்டர்நேஷனல் லெவலில் rohit sharma தான் முப்பத்தஞ்சு பந்தில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் டேவிட் மில்லர் முப்பத்தி நாலு பந்தில் ஓடிஐ ஃபார்மேட்ல சதம் அடிச்சு அவர் தாங்க முதல் பிளேயராக இருக்காரு. இந்த நிலையில rohit sharma முன்னாடியே ரெண்டு பேர் சாதனையுமே பிரேக் பண்ணிட்டாரு. மில்லர் அண்ட் rohit sharma சாதனையை நம்ம டூபே வந்துட்டு பிரேக் பண்ணிட்டாரு என்று சொல்லாங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா பதினாலு சிக்ஸர் வீசியிருக்காரு, ரெண்டு பவுண்டரி. நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்ஸர் பவுண்டரி மூலமே அவர் சதம் கன்வெர்ட் பண்ணிட்டாருங்க. பத்ரனா, அதாவது நெட்ல வந்துட்டு சிஎஸ்கே டீம்ல விளையாண்டுருப்பாங்க இல்லையா ரெண்டு பேரும், பத்ரனா ஒரே ஓவர்ல வந்துட்டு நாலு சிக்ஸர் அண்ட் இரண்டு பவுண்டரி வீசினாருங்க, பிரிச்சுட்டாரு. பத்ரனாவெல்லாம் ஒரு பெரிய பவுலராகவே நினைக்க மாட்டாங்க, பந்தாடுறாங்க என்று சொல்லாங்க. ருதுராஜ் கெய்க்வாட், rohit sharma அண்ட் சிவம் துபே அவரோட ஒரே ஓவர்ல, அந்த ஓவர்ல வந்துட்டு ஒரு ஃப்ரீ கிட் வேற போட்டாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா சிவம் துபே ஒரு பவுண்டரி. அதனாலதான் குயிக்கா, அதாவது இருபத்தி ஆறு பந்தில் வந்துட்டு சதம் அடிச்சு ஓடிஐ ஃபார்மேட்ல குறைந்த பந்தியில் அதிவேகமாக சதம் அடிச்ச முதல் பிளேயர் என்ற சாதனையை வந்துட்டு நம்ம டூபே பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு உண்மையா கரெக்டாக தாங்க பேர் வச்சிருக்காங்க சிக்ஸர் டூபேன்னு, சிக்ஸரா தான் வீசுறாரு. அதே மாதிரி ஓடிஐ ஃபார்மேட்ல ஒரு ஓவருக்கு ஏறத்தாழ நாற்பது ரன் வீசியிருக்காருங்க பத்ரனா ஓவர்ல. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஓவர்ல அதிக ஸ்கோர் அடிக்கப்பட்டது. ரீசன் கேட்டீங்கன்னா பத்ரனா ஓவர்ல வந்துட்டு நாலு சிக்ஸர் ரெண்டு பவுண்டரி விளாசினார் இல்லையா, அந்த ஓவர்லேயே வந்துட்டு ரெண்டு ஃப்ரீ ஹிட் போட்டாரு. ரெண்டு ஃப்ரீ ஹிட்லையுமே தலைவன் நம்ம தலை வந்துட்டு வேற லெவல்ல பவுண்டரி விரட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஒரு ஓவர்ல ஏறத்தாழ நாற்பது ரன் நெருங்கி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ஓடிஐ ஃபார்மேட்ல ஒரு ஓவரில் அதிகபட்ச ஸ்கோர் அடித்ததும் நம்ம சிவம் டுபே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு முந்நூற்றி எழுபது ரன் அடிச்சிருந்தாங்க ஃபிஃப்டி ஓவரில், ஓகேவா. பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணாங்க. இலங்கையும் அவங்க சொந்த மண் என்பதால் டீசெண்டாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஏறத்தாழ ஒரு இரநூத்தி அறுபது ரன் வரை அடித்தாங்க. அவங்க தான் சிராஜுக்கு அடிமையாச்சு. சிராஜ் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபர் ஃபன்ன, மீதி இருக்கிற பவுலர்கள் ஃபைவ் விக்கெட் எடுக்க ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்திய பவுலர்ஸ் டாமினேட் பண்ணல. இந்திய பேட்ஸ்மேன்களும் இந்திய பிளேயர்களும் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக டாமினேட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க அவங்க சொந்த மண்ணில். ஓவரால் மூன்று ஓடிஐ பயிற்சி ஆட்டத்திலையும் இந்தியா அபாரமாக வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியான தருணம் என்னன்னா, rohit sharma உள்ளே வந்திருக்காரு. அண்ட் டூபே வந்துட்டு செம்ம ஃபார்மில் இருக்கு இருக்கிறது இந்திய அணிக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய நற்செய்தி என்றே சொல்லலாங்க.